காலையிலே மசாலாலாம் போட்டு ஊற வச்சாச்சு. அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துக்கலாம். எப்படியும் ஒரு ஒன் ஹவருக்கு மேலே தான் இருக்கும். நல்லா ஊறிடுச்சு. இதை ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட வேண்டியதான். கரண்ட்டு வேறு இல்லை. எண்ணெய்லாம் முன்னாடியே ஊற்றி காய வச்சாச்சு. அதில் ஒன்றுமே கிடையாது. சும்மா ஒரு இதுதான் மீன் நல்லா எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. என்னாச்சு இது? ஷோபா, எண்ணெய் காஞ்சிடுச்சா? அதுக்குள்ளே போய் கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்துடலாம். கருவேப்பிலையை நம்ம மரத்துலேருந்தே பறித்தாதான் நன்றாக இருக்கும். கருவேப்பிலை கொத்தை பறித்து எடுத்துக்கொண்டு செல்வோமா?
காலையிலே பறிச்சிட்டேன் சட்னி அரைக்கிறதுக்கு, இல்லைன்னா இருந்திருக்கும். அதிகமாக கிடையாது ஃபிஷ்ஷு, மூணே மூணு ஃபிஷ்ஷு தான். அது டூ ஹண்ட்ரட் சொல்லிட்டாங்க. அதனால் இதை மட்டும் போயிட்டு எடுத்துக்கலாம். தண்ணியில் கொஞ்சமாக அலசிட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். தண்ணீரை பார்த்தீர்களா? அலசி ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி அப்படியே இங்கே பார்த்தீங்களா என் செடியை பார்த்தீங்களா? ரோஸ் செடி, நிறைய ரோஸ் செடியெலாம் வச்சுருக்கேன். அதெல்லாம் நான் அப்புறமா காட்டுறேன். இப்போ நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ண போயிடலாம். ஏன்னா எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. வைத்து விடலாம். இப்படி எடுத்து இப்படி வைத்து விட்டு மூடிவிடவும். இல்லை என்றால் எண்ணெய் நம் மீது தெறித்து விடும். அப்படியே மீனை எடுத்து பொட்டாக வச்சிடணும். Top messages.
சதிமா, சதிமா, ஹாய். நல்லா காஞ்சிடுச்சு. திருப்பி போடணும். இங்க வாப்பா, அம்மா உனக்கு மீன் செஞ்சிட்டு இருக்கேன் பாருங்க, வா. மீன் வேணாமா? ரித்துமா, அப்பா எங்க? அப்பா எங்க? அப்பா எங்க?
இதில் என்னென்ன மசாலா போட்டிருக்கோம்னா, குழம்பு மிளகாத்தூள் அதிகமாகலாம் ஒன்றும் கிடையாது, அது இது நிறையா போடாமல் கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதான். செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே இருக்கான். ஏன்ப்பா அம்மா உனக்கு மீன் தரவா? உனக்கு மீன் பிடிக்கும் தானே? ம், போய் தட்டு எடுத்துருவா போ. ஆ, இது வேண்டாம், அது வேண்டாம், போய் அப்பா கிட்ட கேளு போ. அப்பா கிட்ட தட்டு கேளு.
இந்த இதெல்லாம்
தம்பி ஃபிஷ்ஷு சாப்பிட போறானா? என்னப்பா? ம், வெரி குட். சரி அம்மா தரேன். கரண்ட் வந்துருச்சான்னு பாருப்பா. கரண்ட் வந்துருச்சான்னு பாரு, அதில் ஒன்றும் இல்லை. ஆ, நீ போய் கரண்ட் வந்துருச்சான்னு பார்த்துட்டு வா போ. ஆ ஆமாம், கரண்ட் வந்துருச்சான்னு பார்த்துட்டு வா போ. கரண்ட் இருக்கா?
வந்துருக்கியா?
என்னப்பா? ஆ, தட்டு வேணுமா? தட்டு இங்கே இருக்கே. என்ன வேணும் உனக்கு? ஆ, ஃபிஷ் வேணுமா? மீன் வேணுமா உனக்கு? சரி இரு, அம்மா எடுத்து தரேன் இரு. சுடுதா? டாய், அதில் ஒன்றுமே இல்லை. சுடுதா உனக்கு? நெருப்பு சுடுதா? சரி போ, அம்மா எடுத்து தரேன் போ. நான் எடுத்துட்டு வரேன் போ. ம், ஆஹா, மீன் ரெடி. ம், என்னப்பா? என்னதுப்பா? எது காலில் இடிச்சிட்டியா? சரி இரு வரேன். அப்பா கிட்ட எடுத்துட்டு போறியா? இந்தா இந்தா, இது அப்பா கிட்ட எடுத்துட்டு போ. சதிமா, சதிமா, இங்க வெளில எடுத்துட்டு போ. இங்க போ, இங்க எடுத்துட்டு போன வரேன். ஆ, இங்கே வை, இங்கே வை, இங்கே வை. சுற்ற போது கை வைக்காத, சரியா? பா, சுற்ற போகுது, நீ எதுவுமே பண்ணாத, அம்மா வரேன் இரு. எண்ணெய் பத்தாது போல, கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கணும். சுத்துமா, கையை வைக்க கூடாது, சுற்றுவோம், சரியா?
ஏய், என்ன பண்ற? இரு வரேன், அம்மா வரேன். இங்க வா, இங்க எடுத்துட்டு வா.